Hi friends, today episode பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. முத்து வந்து கிளம்புறேன்னு சொல்லிட்டு சொல்றாரு. சக்தி வந்து பொங்கல் சீர் எடுத்துட்டு வந்திருக்கீங்க, எல்லாருமே சேர்ந்து பொங்கல் வச்சிருவோம், அதுக்கப்புறம் நீங்க கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. முத்துவும் சரி ஓகேன்னு சொல்லிட்டு பொங்கல் செலிப்ரேஷன் வந்து ஜாயின் பண்ணிக்கிறாங்க. நல்லபடியா முடியுது. பொன்னி வந்து முத்து எடுத்துட்டு வந்த சீரை வந்து அவங்க அம்மா கிட்ட படைச்சு சாமி கும்பிட்டு எடுத்துட்டு வராங்க. உஷாவும் மூர்த்தியும் அவங்கள நக்கல் பண்றாங்க. சீர் வந்ததும் வந்துச்சு, அதுலயே கையை வச்சு சுத்திட்டு இருக்கியா, தலையில வச்சுட்டு சுத்த வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு மட்டமா பேசுறாங்க. சந்திரசேகர் வந்து மூர்த்தியும் உஷாவையும் திட்டுறாங்க. அவங்க சொன்னது என்ன தப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஜெயா சொல்றாங்க. பொன்னி பண்றதுல அப்படிதானே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சக்தியோட ஃப்ரெண்ட் ஆஃபீஸ் ஒர்க்கா சக்தி வீட்டுக்கு வந்திருப்பாரு. சக்தி கிட்ட கேக்குறாரு, என்னடா இன்னைக்கு செம்ம கூட்டம் மாமி, உங்க வீட்டுல செலிப்ரேஷன்லாம் நல்லா போச்சுன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சக்தி வந்து ஆமாண்டா, இந்த மாதிரி உஷாக்காவோட வீட்டுல இருந்து ஆள் வந்திருந்தாங்க, சுந்தர் வீட்டுல இருந்து ஆள் வந்திருந்தாங்க, பொன்னிக்கு கூட சீர் ஒருத்தர் எடுத்துட்டு வந்தாரு, ஆக்சிடென்ட்ல வந்து காப்பாத்தினவங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பரவாயில்ல, பொன்னி சிஸ்டர் இவ்வளோ கிரேட்டான ஜாப்லாம் பண்ணியிருக்காங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சக்தியும் பொன்னியை நினைச்சு பெருமைப்படுறாரு. நீ பொன்னியை வந்து அப்ப ஏத்துக்கிட்டியா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அது வேற இது வேற அப்படின்னு சொல்லிட்டு சக்தி சொல்றாங்க. அதை கேட்ட பொன்னி ஒரு மாதிரி ஃபீல் பண்றாங்க. Thank you.